வணக்கம் தமிழா. மத்திய தொழில் பாதுகாப்பு படையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இது இந்தியாவில் உள்ள தொழில் நிறுவனங்களை பாதுகாக்கும் துணை இராணுவ படையாகும். அதாவது இந்தியாவில் இருக்க முக்கிய நிறுவனங்களை பாதுகாக்கும் துணை இராணுவ படை தான் இது. அதாவது பார்த்திங்கன்னா, இதில் வந்துட்டு 1124 Constable Driver பணியிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி பணியிட எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எந்த நிறுவனத்துலேருந்து வந்திருக்கு அப்படின்னா, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இதற்கான காலி பணியிடம் பார்த்தோம்னா 1124. விண்ணப்ப கடைசி தேதி பார்த்தோம் அப்படின்னா 4/3/2025. பதவியின் பெயர் பார்த்தோம் அப்படின்னா கான்ஸ்டபுளுக்கும் டிரைவருக்கும் எடுக்கிறாங்க. சம்பளம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுத்துக்கும் மாதம் 21,700லேருந்து 69,100 வரை வழங்குறாங்க. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 1124. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 10th முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அந்த டிரைவிங் லைசன்ஸில் பார்த்தீங்கன்னா heavy motor vehicles or transport vehicle இருக்கணும், இல்லாட்டி லைட் மோட்டார் வெஹிக்கிள் இருக்கணும், இல்லாட்டி மோட்டார் வித் கியர் இதற்கான லைசன்ஸ் இருந்தாலே போதுமானது. இதை வந்து ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான வயது வரம்பு பார்த்தோம் அப்படின்னா 21 வயதிலிருந்து 27 வயது வரைக்கும் தான் விண்ணப்பம் செய்ய முடியும். இதற்கான ஏஜ் தளர்வு, ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஓபிசி 3 வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு கட்டணம் கிடையாது. இவங்க மூணு கேட்டகரியை தவிர யார் அப்ளை பண்ணாலும் எக்ஸாம் ஃபீஸாக 100 ரூவா அப்ளை பண்ணணும். தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா first PET PST documentation and trade test நடக்கும். ரெண்டாவது ரைட்டிங் எக்ஸாமினேஷன். மூணாவது பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன். மூணுமே நடக்கும். இதற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் இதுதான். நீங்கள் இதை போயிட்டு ப்ரௌசிங் சென்டரில் இந்த மாதிரி ஜாப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டை நீங்கள் கொடுத்தீங்கனாலே அவங்களே உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. நன்றி. இது போன்ற மேலும் வேலைவாய்ப்புகளை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.